World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயம் சார்பாக D S J V app அப்படின்னு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த D S J V ஆப்பை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மீட்டிங்லையும் நம்ம பேசணும்னு நினைப்போம். அதுக்கான கால சூழ்நிலையே ஏற்படாது, டைமே இருக்காது, சொல்ல வேண்டிய விஷயத்தை மறந்துடுவோம். ஸோ இன்றைக்கி அதுக்கான சரியான நேரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த D S J V ஆப்பில் என்ன சார் இருக்குது அப்படின்னா, முதல்ல நம்ம ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம் அப்படின்னா ஜாதகத்தை போட்ட உடனே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பலன்களை தீர்மானிக்க முடியுன்றதுக்காக வயது லக்னம் அப்படின்றது ஒன்று கண்டுபிடிப்போம். அந்த வயது லக்னத்தை நாங்களே அதில் அப்ளை பண்ணியிருக்கோம். இந்து லக்னம் இருக்கும், அதில் இந்து லக்னத்தை வச்சு அவங்களுடைய தசாபுத்திகளில் இந்து லக்னத்தோடைய தொடர்புகள் இருக்கான்னு பார்க்குறது. அதே போல் திதி, யோக, கர்ண, முடக்கு, வைநாசிக நட்சத்திரங்களும் அதுக்குண்டான வழிபாடுகளுடைய கோயில்களுடைய இதுவும் அதிலேயே இருக்கும். நீங்கள் ஜாதகத்தை போட்டுட்டிங்கனாவே என்ன நட்சத்திரம், அதுக்கான கோயில்கள் என்ன, என்ன திதி, அதுக்கான கோயில்கள் என்ன அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். இது மட்டும் இல்லை சார், இது தாண்டி என்ன அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து உங்கள் ஜாதகத்தை இயக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு திதி, ஒரு நட்சத்திரம், ஒரு கர்ணம், ஒரு யோகம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஒவ்வொரு பாவத்தையும் ஐந்து பஞ்சபூதங்கள் இயக்குகின்றன. ஒவ்வொரு பாவமும் வந்து என்ன பண்ணுதுங்க, திதி, யோக, கர்ண, நட்சத்திரம் என்பது ஐந்து பஞ்சபூதங்கள் இயக்குகின்றன. ஒவ்வொரு பாவத்தை இயக்குது. அப்போ நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் வந்து வருமானமே இல்லை சார் அப்படின்னா ரெண்டாம் பாவத்தினுடைய திதி, யோக, கர்ணங்களை தனிப்பட்ட முறையில் எடுக்கணும். புரியுதுங்களா? ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சார், ஐந்தாம் பாவத்தினுடைய திதி, யோக, கர்ணங்களை நம்ம எடுக்கணும். அதை ஏதாவது வைநாசிக நட்சத்திரம் தடுத்துட்டு இருக்குதா, அது ஏதாவது முடக்கு நட்சத்திரம் தடுத்துட்டு இருக்கான்ற மாதிரி தொடர்புகள் எடுக்கணும். இந்த தொடர்புகள் எல்லாம் நீங்கள் ஒரு கணக்கீடுகளாக போகணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை கணக்கு போடுறதுக்கு ஒரு மணி நேரம் வேணும். ஓகேங்களா? இதையெல்லாம் நாங்கள் எளிமைப்படுத்தி என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு பாவத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா கர்ணங்கள் தனியாகவும், யோகங்கள் தனியாகவும், திதி தனியாகவும் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரைட்டுங்களா? இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தம் இருக்குது. ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தம் இருக்குது. பஞ்சாங்கத்தில் போய் நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நேற்றைய பஞ்சாங்கம், நாளைய பஞ்சாங்கம், அடுத்த மாதம் பஞ்சாங்கம், உனக்கு எந்த டேட்டில் வேணால் பஞ்சாங்கத்தை பார்த்துக்கலாம். அந்த நாளுடைய முகூர்த்த நேரங்களை முப்பது முப்பது முகூர்த்தம் இருக்குது ஒரு நாளைக்கு. அந்த முப்பது முகூர்த்த நேரமும் வந்து உங்களுக்கு பட்டியலாக வந்துடும். முகூர்த்தம்னு ஒரு இதில் இருக்கும், நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பட்டியல் கிடச்சிரும்.
அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், முகூர்த்தங்களை நீங்கள் பார்த்துக்கலாம், நல்லது கெட்டது பண்ணுறதுக்கு எல்லாமே. தாராபலன் ஒரு அட்டவணை இருக்கும். தாராபலன்னா இந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் தாராபலம், எது வந்து செய்ய நல்லது எது கெட்டது அப்படின்றது ரெட் சிம்பிள் போட்டு கெட்டதெல்லாம் நாங்கள் வந்து குறிச்சு காட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? இது மட்டும் கிடையாது, ஜாமக்கோல் பிரசன்னம். ஜாமக்கோல் பிரசன்னம் ரொம்ப எடுத்த உடனே முன்னாடியே இருக்கக்கூடிய பிரசனம் வந்து ஜாமக்கோல் பிரசனம் தான் இருக்கும். ஸோ ஜாமக்கோல் பிரசனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருக்கிற மாதிரி இருக்கும். எடுத்த உடனே ஜாமக்கோல் பிரசனம் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமாக வந்து ஒரு ஜாமக்கோல் பிரசனம் வரும். இதை வைத்துக்கொண்டு பிரசனம் நீங்கள் முதல்ல பார்த்துக்கலாம். ஒரு கேள்விகள் கேட்குறாங்க, ஜாமக்கோல் படித்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமை இது பிரசனம். கேள்வி கேட்குறாங்கன்னா அது நடக்கும் அல்லது நடக்காது, நடக்கவே நடக்காது, அல்லது எப்போது நடக்கும் அப்படின்ற அந்த விஷயங்களை வந்து சொல்வதற்கு இந்த ஜாமக்கோல் பிரசனம் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதுதான் முன்னாடி உங்களுடைய முகப்பு பக்கத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிறப்பு ஜாதகம் அப்படின்னு போட்டிருக்கோம். பிறப்பு ஜாதகத்தில் இன்றைக்கி எல்லாம் கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒன் பேஜ் ஜாதகம் வேணும், பிரிண்ட் எடுக்கணும்னா ஒன் பேஜ் ஜாதகம் இருந்தால் தான் பிரிண்ட் எடுக்க முடியும் அப்படிம்பாங்க. ஸோ அதற்கு நாங்கள் ஏதாவது பண்ணணுன்றதுக்காக பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து அதை டவுன்லோட் பண்ணுற மாதிரி பண்ணி ஒன் பேஜ் கொண்டு போயிட்டோம். இதில் என்ன விஷயம்னா, நீங்கள் உங்கள் பேர்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். தர்மசாஸ்தாவுடைய அடையாளம் இங்கே கீழே மட்டும்தான் வரும். தர்மசாஸ்தா செயலின்னு கீழே மட்டும்தான் வரும். மேலே வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய நிறுவனத்துடைய பெயர் அல்லது உங்களுடைய பெயர், அவங்களுடைய செல்ஃபோன் நம்பர் தான் மேலே வரும். ஸோ அந்த மாதிரி உங்கள் பெயர்லேயே நீங்கள் பண்ணுவதற்காக இந்த ஆப்பை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிறப்பு ஜாதகத்தை தொட்டுட்டிங்கனாவே நம்ம நார்மலாகவே நம்ம பிறப்பு ஜாதகத்தில் என்ன பண்ணுவோம்னா சேவிங்ஸ் ஆப்ஷன் நிறையா இருக்குது, எவ்வளோ வேணால் ஜாதகத்தை சேவிங் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அழகாக போட்டிருப்பாங்க. இந்த டார்க்கில் ரெட்டில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பிரச்சனைக்குரியது. பாருங்க, மாந்தி இருக்கிறாரு. அதே மாதிரி திதிசூன்யம் வந்து டார்க் பண்ணியிருப்போம். நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா திதிசூன்யம். இப்போ பிரதமை திதியில் பிறக்கிறாங்கன்னா துலாம் மகரம் திதிசூன்யம், துவாதசியில பிறக்கிறாங்க துலாம் மகரம் திதிசூன்யம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒரிஜினலாகவே உங்களுக்கு அறிவியல் ரீதியாக அந்த துல்லியமான கணிப்பின் அடிப்படையில் நமக்கு ஒரு பாவகம் அதிகமாக பாதிக்கும். அந்த ஒரு பாவம் எது அப்படிங்கிறத நாங்களே கணக்குகள் செஞ்சு உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருக்குறோம். ஓகேவா? அதில் வந்து டார்க்காக இருக்கும். திதிசூன்யம் ரெண்டு பாவத்தில் போட்டிருக்கோம், ஒரு பாவம் மட்டும் டார்க்காக கொடுத்துருப்போம். ஸோ அந்த அமைப்பில் கொடுத்துருப்போம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயது லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பலன் எடுக்கிறதுக்கு எதிர்ப்பாகவும் கோச்சாரத்தில் வெளியவே கொடுத்துருப்போம். இன்னைக்கு அவங்க ஜனனகால ஜாதகத்துக்கு மேலே கோச்சார கிரகம் என்ன மேலே போயிட்டு இருக்கு, அப்போ ஒரு பாவர் மேலே சுபர் பலன் போனால் என்ன பலன், ஒரு சுபர் மேலே பாவர் போனால் என்ன பலன்றது நமக்கு நாடி படித்தவங்களுக்கு தெரியும். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு எளிமையாக சொல்வதற்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த பாருங்க பாருங்க ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கு ஆயில்யம்னு போட்டிருக்கு, முடக்கு ஆயில்யம்னு போட்டிருக்கு. நீங்கள் இப்படி டச் பண்ணிட்டீங்கன்னாவே போதும், பிரம்மபுரீஸ்வரர் கோயில் திருப்பட்டு திருக்காட்டூர் திருப்பட்டூர் அப்படின்னு இந்த பேர் உள்ளே வந்துடும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து எழுதி படித்து மனப்பாடம் பண்ணி இந்த மாதிரிலாம் தேவையே இல்லை. ஒரு ஆப் வாங்குகிறோம், ஜஸ்ட்டு ஓகே பண்ணுறோம், வாடிக்கையாளர் ஜாதகத்தை கொடுக்குறாங்க, அப்ளை பண்ணுறோம், இதை அவங்களுக்கு சொல்கிறோம். ஸோ ஜோதிடத்தை இன்னும் இலகுவாக எளிமையாக எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்த முடியும் அப்படின்ற வந்து ஆய்வுக்குட்பட்டு நம்ம செய்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பிறப்பு ஜாதக வால்பேப்பர்னு ஒன்று வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஒரு ஜாதகத்துக்கு என்ன பயன்படுத்தணும், ஒரு ஜாதகத்துக்கு நீங்கள் சிம்பிள்ஸாக எதை பயன்படுத்தணும் அப்படின்னு இப்போ கேட்போம் இல்லையா, சாதகத்தாரை பயன்படுத்தி நான் இதை ஆக்டிவேட் பண்ணணும் அதை ஆக்டிவேட் பண்ண சொல்கிறோம் இல்லையா, அதை ஸ்க்ரீன்ஷாட்டாக நான் கொடுத்துருவோம். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணணும், பார்த்துட்டு வர்றது பயன்படுத்திட்டு வர்றது பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம வந்து இந்த ஆப்பில் தெளிவாக கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை விட ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் நீங்கள் நட்சத்திரம் நட்சத்திர சாரத்துக்குள்ளே போனீங்கன்னா இங்கே பாருங்கள், கர்ணம்னு போட்டிருப்பேன் பாருங்கள், சைடில் கர்ணம்னு போட்டிருப்பேன். இதில் ஒவ்வொரு பாவ ரீதியாக கிரக ரீதியாவுக்கு கர்ணம் கொடுக்கப்பட்டிருக்கு, புரியுதுங்களா? அப்போ கர்ணம் காரிய சித்தின்னு சொல்லுவாங்க. கர்ணம் காரிய சித்தி, காரிய வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த திசாநாதன் யாரு, நல்லவரா கெட்டவரா, அப்போ அவருக்குரிய கர்ணநாதன் யாரு, உங்க பாவ ரீதியாக கர்ணநாதன் யாரு, அந்த கர்ணாதிபதி கோயிலுக்கு எப்போ போகணும், அந்த தெய்வம் என்ன அப்படின்ற விஷயங்களை இதில் நாம் என்ன பண்ணுறோம், ஃபில் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது இல்லாமல் புஷ்கர நவாம்ச பாதம் அங்கேயே குறிக்காட்டப்பட்டிருக்கும். நம்ம சொல்லுவோம் புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருந்தால் அந்த கிரகம் வந்து நன்மை பயக்கும்னு சொல்லுவோம். இதை நம்ம வந்து பார்த்தா தெரியாது. ஸோ இதில் வந்து புஷ்கர நவாம்சம் சொல்லி நாங்கள் பிரிச்சே கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? இது இது இல்லாமல் சந்திராஷ்டம ராசி, சந்திராஷ்டம ராசி இப்போ வரக்கூடிய நேரத்தில் சந்திராஷ்டமத்தில் வந்திருக்காரா அப்படின்ற விஷயங்கள் வந்து நீங்கள் பார்க்கறது, இது பார்க்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கொடுத்துருக்குறோம். இது மட்டும் இல்லை, திருமண பொருத்தம். இந்த திருமண பொருத்தம் தான் என்னுடைய பத்து வருஷோடைய ஆய்வு கனவு எல்லாமே. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு விதிகள். இந்த இருபத்தி ரெண்டு விதிகளையும் வந்து சுருக்கமாக இலகுவாக தொகுக்கப்பட்டு ஒரு ஜாதகத்தில் ஒரு ஆண் ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம் போட்டிங்கன்னாவே ஓகேங்களா ரிசல்ட் வந்துடும், மதிப்பெண்கள் வந்துடும். நூற்றுக்கு எத்தனை மார்க், ஐம்பது மார்க் எடுத்து மேலே எடுத்தால் பாஸு, ஐம்பது கீழே எடுத்தால் ஃபெயிலு. குறிப்பிட்ட கிரகங்கள் ரொம்ப அதிகமாக தாக்கங்களை கொடுத்தா கீழே வந்து ஒரு ஜாதக ஒரு ஜாதக ஒரு பெற்றோரே இதை வாங்குறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஜோதிடம் வந்து ஆலோசனை பெற்று பண்ணிக்கிங்க. ஏன்னா பாவகிரகங்களுடைய தொடர்புகள் அதிகமாக இருக்குது, ஆலோசனை இல்லாமல் பண்ணக்கூடாது, வழிபாடுகள் இல்லாமல் பண்ணக்கூடாதுன்ற விஷயத்தையும் நாங்கள் இதில் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ திருமண பொருத்தத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த ஆப் வந்து நம்மளுடைய இதில் நம்ம என்னுடைய அறிவு இதில் பண்ணியிருக்கோம் நான். இது வந்து வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பண்ணுறது கிடையவே கிடையாதுங்க. இருபத்தி ரெண்டு விதிகள் பயன்படுத்தப்பட்டு இந்த ஆப் ஆனது ரெடி பண்ண செய்யப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்துக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா கிரக காரகத்துவம். இந்த கிரக காரகத்துவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருளுடைய பேர் இங்கே எழுதிட்டீங்கன்னா கீழே வந்து அது என்ன காரகத்துவம்னு வந்துடும். சூரியன், இப்போ ஒரு சொல்கிறோம் இல்லையா, அரிசின்னு போட்டிங்கன்னா சந்திரன், கோதுமை சூரியன் அப்படின்றோம் இல்லையா. அப்போ ஒரு பொருளுடைய பேரை போட்டுட்டீங்கன்னா அது என்ன கிரகத்தை சேர்ந்தது அப்படின்ற விஷயங்களை வந்து நீங்கள் வந்து இங்கே தெரிஞ்சுக்க முடியும். அது கிரக காரகத்துவத்தில் கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோரை. இந்த ஹோரை அட்டவணை வந்து என்னன்னா, நம்ம வெறும் ஹோரை மட்டும் பார்ப்போம். ஆனால் ஹோரையில் உபஹோரையும் பார்க்கணும். ஹோரையை ஐந்தாக பிடிச்சி உபஹோரையை பார்க்கக்கூடிய விஷயம் இருக்குது. இப்போ இந்த டைம் பாருங்கள், கரெக்டாக ஒன்று அஞ்சுலேருந்து ரெண்டு எட்டு மணி வரைக்கும், ரெண்டு எட்டு வரைக்கும் சனி ஹோரை ஓடுது. இந்த சனி ஹோரையை நாங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதில் உபஹோரை என்ன, சனி ஹோரையில் இப்போ ஓடுறது அங்கேயே உபஹோரை சனி ஹோரைனே வந்துடும். சனியில் இப்போ சனி ஓடுது, அப்போ உபஹோரையும் பக்கத்தில் வரும். அப்போ ஹோரை எடுக்கும்போது அந்த ஹோரையில் எந்த பன்னிரெண்டு நிமிஷம் நமக்கு நல்லது பண்ணி கொடுக்கும் அப்படின்ற விஷயங்களையும் நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக ஹோரை இருக்கும், இன்றைக்கி டேட்டு எல்லா ஹோரையும் இருக்கும், மேலே வருது உபஹோரை வரும். ஸோ அந்த சிஸ்டத்தையும் நம்ம வந்து இதில் கொடுத்துருக்குறோம். ஸோ ஹோரையை பார்க்குறதுக்கும் நீங்கள் அதில் வந்து பார்த்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேவிங்ஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம், எப்போ வேணால் திரும்பி எடுத்து பார்க்கக்கூடிய அமைப்பில் உருவாக்கி கொடுக்கலாம். அடுத்தது தாராபலன். இந்த தாராபலனில் நான் சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் போடுது. இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரம்னு போட்டோம்னா இது பாருங்கள், இதில் இந்த க்ரீன் கலர் இருக்கு இல்லையா, இந்த க்ரீன் கலர் மட்டும்தான் சிறப்பு. இந்த ரெட் கலர் இந்த ரோ பிங்க் கலர் மாதிரி வர்றது எல்லாமே ஆகாது அப்படின்னு அர்த்தம். அப்போ இன்றைக்கி யாருக்கு நல்லா இருக்கும் யாருக்கு நல்லா இருக்காது அப்படின்ற விஷயங்களை வந்து ஆகும். இந்த டார்க் ரெட்டு சுத்தமாக ஆகாது. டார்க் ரெட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரக்காரங்க சுத்தமாக பா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணப்பகையில் ரொம்ப விஷயம் இருக்காங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, வைநாசிக நட்சத்திரமாக இருக்குது. மிருகசீரிஷத்துக்கு உத்திரட்டாதி உத்திரட்டாதிங்கிறது வைநாசிகம். ஸோ இன்றைக்கி மிருக மிருகசீரிஷக்காரங்க எக்காரணத்து கொண்டும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கிட்ட எந்த விதமான தொடர்புகளையும் வச்சுக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்களை சொல்கிறாங்க. அதே போல் வந்து திருவோண நட்சத்திரக்காரங்கிட்டையும் வச்சுக்கக்கூடாது. இதுதான் வந்து இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, பதிவுகளாக வச்சு அவங்க வந்து அட்டவணைப்படுத்தி இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் எல்லா நாளையும் மாற்றிக்கலாம், முன்னாடி பின்னாடி எல்லாமே மாற்றிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அதில் வந்து உங்கள் ஊரில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த பஞ்சாங்கத்தோட கணக்கீடுகள் மாறிடும். சூரிய உதயத்தின் அடிப்படையில் கணக்கீடுகள் மாறிடும். நம்ம அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இங்கே என்ன ஹோரை ஓடுது, இன்றைக்கி நாள் என்ன, திதி என்ன, யோகம் என்ன, கர்ணம் என்ன, இதோட தெய்வம் என்ன, டச் பண்ணால் வரும், டச் பண்ணால் வரும். அந்த மாதிரி இந்த தெய்வத்தை நம்ம கொடுத்துருக்குறோம், அதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோச்சாரம் அதோட தொடர்புகள் இருக்கும். இதில் தான் சொன்னேன் பாருங்கள், அபிஜித் முகூர்த்த நேரம். இன்றைக்கி அபிஜித் நேரம் என்ன, இப்போ எல்லா நல்ல விஷயங்களும் செய்கிறதுக்கு அபிஜித் நேரத்தை போட்டுக்கலாம். அதே போல் முகூர்த்தங்கள்னு போட்டிருக்கேன். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி முப்பது முகூர்த்தம் வந்துடும், நான் சொன்ன முதல்லையே. ஸோ இந்த முப்பது முகூர்த்தத்தையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் பண்ணாலும் சரி டைமிங்கு பதினொன்று இருபதுலேருந்து பன்னிரெண்டு எட்டுக்குள்ளே செய்யலாம். அற்புதமாக இருக்குங்க. அதுக்கு மேலே கேட்குறாங்க எப்போ சார் செய்யலாம்னா சாயங்காலம் நாலு மணி எட்டு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் செய்யலாம்.
ஓகேங்களா? ஒரு முகூர்த்தம் கேட்குறாங்க, ஒரு சாந்தி முகூர்த்தம் எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக நல்ல ஒரு கா வண்டி எடுக்கிற இதை கேட்குறாங்கன்னா டைமிங் எடுக்கும்போது இன்றைக்கி என்ன டைம், இந்த முகூர்த்தத்தில் போய் நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக எடுத்து அவங்களுக்கு கையில் கொடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இதையும் நம்ம இதில் வந்து என்ன பண்ணியிருக்கிறோங்க, கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாங்கத்தில் இன்னும் வேறு என்ன சார் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு குளிகை நேரம், யமகண்ட நேரம், ராகுகால நேரம், நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் இப்போ ஒம்பது டு பத்தரை சனிக்கிழமை ராகு காலம் அப்படின்னா அப்படி எடுக்கக்கூடாது. சூரிய உதயத்தின் அடிப்படையில் தான் ராகு காலம் யமகண்டம் தீர்மானிக்கப்படணும். ஓகேங்களா? அப்போ இப்போ வந்து இன்னைக்கு ராகு காலத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தி நாலுக்கே ஸ்டார்ட்டு. ஓகேங்களா? பத்து மணி இருபத்தொம்பது நிமிஷத்துக்கு முடிஞ்சிருது. யமகண்ட நேரம் ஒன்று நாற்பதுக்கு ஸ்டார்ட்டு, மூணு பதினஞ்சுக்கு முடிஞ்சிருது. ஸோ இது எல்லாமே அதுதான் இருக்கும். இன்றைக்கி வாரசூல என்ன, சந்திராஷ்டமம் யார், யோகி யார், அவயோகி யார், இதுக்கான ஸ்தலங்கள் என்ன, இது எல்லாமே இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து அற்புதமாக உங்களுக்கு எப்பயுமே வாழ்க்கையில் உபயோகப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து இந்த கொடுத்துருக்கோம். இதை தாண்டி இப்போ நான் சமீபமாக வந்து ஒரு வகுப்பு எடுத்த பிரசன்ன வகுப்பு, இருபத்தி ஏழு வகை பிரசனங்கள் வகுப்பு அப்படின்ற விஷயங்களை சொன்னோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து ஒரு அஞ்சு பிரசனத்தை மட்டும் நாங்கள் இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். அஞ்சு பிரசனத்தை மட்டும் போட்டிருக்கோம். ஓகே, ராசி பிரசனம், லக்ன பிரசனம், பாத பிரசனன்ற மாதிரி கொடுத்துருக்குறோம். வரக்கூடிய நம்பர் வந்து யாராவது ஒரு எண்களை சொல்ல சொல்லி அந்த எண்கள் எந்த பாவத்தை குறிக்காட்டுதுன்னு சொல்லி அதை பார்த்துட்டு அதை வைத்து அவருடைய பலன்களை சொல்லக்கூடியது. இந்த மாதிரி ஐந்து வகையான பிரசனங்களையும் வந்து நம்ம ஆப்பில் ஆட் பண்ணியிருக்கிறோம். இதை தாண்டி இன்னும் வந்து அடுத்த லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்கணிதம், இன் ஃபியூச்சரில் எண்கணிதம், வாஸ்து, இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்டேட் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து எந்த அளவுக்கு எங்களுடைய மாணவர்களுக்கும் மக்களுக்கும் எளிமையாக கொடுக்கணுன்றதுக்காக முடிஞ்ச வரைக்கும் குறைந்த விலையில தான் நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜோதிட நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாலாயிரத்தி இரநூறுல கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? எங்களுடைய தர்மசாஸ்திராவில் அடிப்படை உயர்நிலை முதல்நிலை படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மூணாயிரத்தி இரநூறுவாயில வந்து இது கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் தனிப்பட்ட முறையில் சார் எனக்கு ஜாமக்கோல் மட்டும் வேணும், திருமண பொருத்தம் மட்டும் வேணும், பஞ்சாங்கம் வேணும், எனக்கு வந்து அவ்வளோ நாலாயிரத்தி இரநூறுவா கொடுத்து வாங்க முடியல, திருமண பொருத்தம் மட்டும் நான் தனியாக வாங்கிக்கிறேன் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுவாயில திருமண பொருத்தம் மட்டும் வாங்கிக்கலாம். ஜாமக்கோல் மட்டும் வேணும் அப்படின்னா வெறும் எட்நூறுரூவா கொடுத்து ஜாமக்கோல் வாங்கிக்கலாம். பஞ்சாங்கம் மட்டும் வேணும் அப்படின்னா ஐநூறுரூவா கொடுத்து பஞ்சாங்கத்தை வாங்கிக்கலாம். எனக்கு வந்து ஒன் பேஜ் ஜாதகம், ஒரு ஜாதகம் போட்டுட்டு ஒரு ஒன் பேஜ் ஜாதகம் போடணும் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்து நீங்கள் ஒன் பேஜ் ஜாதகம் போடுற மாதிரி வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் இதை ஒன்று மட்டும் தான் பயன்படுத்த முடியும். ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு ஆப், அந்த ஒன்று மட்டும் உங்களுக்கு லிங்க் வரும், அதை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இன் ஃபியூச்சரில் எங்களுடைய அப்டேட் வர்றது எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. அந்த ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்குறவங்களுக்கு என்ன இருக்கும், அந்த ஆய் இப்போ வந்து ஜாதகத்தில் ஏதாவது மாற்றங்கள் செஞ்சோன்னா உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். ஆனால் நாளைக்கு வரக்கூடிய நியூமராலஜி, வாஸ்து, இது எல்லாம் பேக்கேஜில் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், தனிப்பட்ட முறையில் கிடைக்காது. இதுதான் விஷயம். ஓகேங்களா? அப்போ சார் நாளைக்கு ஏதாவது எனக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, இன்றைக்கி வந்து திருமண பொருத்தம் வாங்குறவங்க வாங்கிட்டு இன் ஃபியூச்சர் அந்த திருமண பொருத்தத்துக்கான ஆயிரத்தி இரநூறுவா கட்டணம் போக மீதி கட்டணத்தை செலுத்தி பேக்கேஜோடு சேர்ந்து நீங்கள் இணைஞ்சிக்கலாம். அந்த வாய்ப்புகள் வேணால் நம்ம கொடுக்க முடியும். ஸோ எப்படியாவது ஒரு வகையில் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் பயன் பெறணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த ஆப் வந்து நம்ம இது பண்ணியிருக்கிறோம். என்னுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் இந்த ஃபீல்டுக்கு வரும்போது ஓகேங்களா, என்னுடைய ஜோதிடத்துறையை நான் இருக்கக்கூடிய காலத்தில் அடுத்த அத்தியாயத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற விஷயங்களுக்காக தான் நம்ம இது பண்ணோம். அதில் முதல் பண்ண விஷயம் வந்து, முதல்ல நான் உள்ளே வந்த உடனே ட்ரஸ்ட் ஆரம்பித்தோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் யாருமே நடத்த முடியாத ஒரு வெற்றிகரமான ஒரு மாநாடுகள், ஒவ்வொரு மாநாடுமே பதிமூணு லட்சம் பதினஞ்சு லட்சம் செலவில் யாருக்கிட்டையும் பத்து பைசா வாங்காமல் நம்மளுடைய மாணவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தையே சேமித்து வச்சு திருப்பி அவங்களுடைய கௌரவம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்தோம். இந்த மேடை மாணவர்களுக்கான மேடை அப்படின்றத உருவாக்கி கொடுத்து ஒவ்வொரு வாரமும் கருத்தரங்கத்தை, ஒவ்வொரு மாதமும் கருத்தரங்கம் செலுத்தக்கூடிய அமைப்பில் இது வரைக்கும் இருபத்தி எட்டு கருத்தரங்கங்கள் நம்ம பண்ணியிருக்கிறோம். இதே போல் ஜோதிடத்திற்காக ஏதாவது ஒரு இருக்கணுன்றதுக்காக ஒரு பாடல்கள் உருவாக்கணுன்றதுக்காக அதுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இசையமைப்பாளர் ரெடி பண்ணி நாங்களே பாடல் எழுதி கொடுத்து அதை வந்து ஒரு பாடலாக வெளியிட்டோம். டிஜிட்டல் முறையில் ஒரு விருது வந்து கொடுக்கணும். பெரிய பெரிய விழாக்களில் சன் டிவியில் விஜய் டிவிலலாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஜோதிடத்துக்கு கௌரவத்தை கொடுக்கணும்னு நாங்கள் நினச்சி அதையும் முன்னுதாரணமாக இருந்து நாங்களே அதை வந்து ஏபி முறையில் நடத்தி காட்டி ரெண்டு ஆண்டுகள் வந்து இது வரைக்கும் நாங்கள் நடத்தி காட்டியிருக்கிறோம். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் வார வாரம் தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாரம் கிளாஸ், நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாரம் தொடர்ந்து ஜோதிடர்களுக்காக இலவசமாக ஜோதிடத்தை ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுக்கணுன்றதுக்காக புதன்கிழமை தோறும் வார வாரம் வார வாரம் நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறோம். அதே போல் ஒரு கேள்விக்கு ஒரு பதில், வெள்ளிக்கிழமையானால் யார் வேணால் இலவசமாக ஜோதிடம் கேட்டுக்கலாம், பரிகாரம் கேட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வெள்ளிக்கிழமையானால் இரவு தோறும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலியமாக அதையும் நம்ம நடத்திட்டு வந்துட்டுருக்கிறோம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பத்து பேட்ச் மாணவர்கள், ஒரு மூணு வருஷத்தில் பத்து பேட்ச் மாணவர்கள் வந்து நம்ம வந்து உருவாக்கியிருக்கிறோம். இது வந்து அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை அப்படின்ற விஷயங்களை வந்து மாணவர்களை உருவாக்கியிருக்கோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது இல்லாமல் எங்களுடைய மாணவர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, ஜோதிடர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, முதலாவதாக உதவக்கூடிய இடத்துல தர்மசாஸ்திரா இன்னைக்கு வரைக்கும் பயணிச்சிட்டு இருக்கு. இது எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து ஒரு முன்னோடியாக இருந்து செயல்படும் போது நம்ம பார்த்தாவது நாலு பேர் செய்வாங்க இல்லையா, அவன் செஞ்சிட்டான் நான் செய்யலைன்னா எனக்கு கெட்ட பேர் அப்படின்ற ஒரு முறையிலையாவது நாலு பேர் செய்வாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரியாவது உதவணும் ஏதோ ஒரு வகையில். ஜோதிடர்கள் வந்து என்னை பொறுத்தவரையிலும் ஜோதிடர்கள் மருத்துவராகிற அளவுக்கு வரணும், ஒரு மருத்துவராக இருக்கிற அளவுக்கு மதிக்கத்தக்க அளவுக்கு வரணும், ஜோதிடராக இருக்கிறவங்க அந்த அளவுக்கு சம்பாதிக்கணும். ஏன்னா அடுத்தவர்களை வாழக்கூடிய வாழ வைக்கக்கூடிய நம்ம இன்னும் கீழ்நிலையில் தான் மதிக்கப்படுகிறோம், இருக்கிறோம் அப்படின்ற விஷயங்களை வந்து வேதனைக்குரியது. அதில் நம்மளுடைய தவறுகளும் அதில் நிறைய இருக்குது. நம்ம மட்டும் நல்லா சரியாக இருக்கணும்ன்ற சொல்ல முடியாது, நம்மளுடைய தவறுகளையும் நம்ம திருத்திக் கொள்ளணும். அப்போ நிறைய விஷயங்களை வந்து நம்மை நாம் சரிப்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக ஜோதிடம் மிகப்பெரிய என்னைக்கு வந்து ஒரு அரசன்கிட்ட அரசனுக்கு நிகராக இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஜோதிடம் சொல்லப்பட்ட நிலையில இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு சாதாரண ஒரு மனிதனுக்கு நம்ம சொல்லப்பட்டாலும் கூட ஜோதிடன் என்பவன் அங்கீகரிக்கப்படவனாக இருக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. அங்கே அங்கீகரிக்க ஒரு மினிஸ்ட்ரேட்டில் ஒரு பெரிய போஸ்ட்டில் நம்ம இருக்கணும், ஒரு இடத்துல தலைமை வகிக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம நம்ம திறமைகளை வளர்த்துவதற்கு அனுதினமும் உழை உழைக்கணும். அனுதினமும் உழைத்து நிறைய மாணவர்களை உருவாக்கி, என்னுடைய எண்ணம் அதுதான். நான் இருக்கிறவங்கள மாற்ற முடியாது, எனக்கு அதோடைய வேலையும் இல்லை, யாரும் என் பேச்ச கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்கள வய வயதில் என்னோட அனுபவசாலிகள், மூத்தவர்கள், அவங்கள நான் மாற்றணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. ஆனால் என்னுடைய மாணவர்களை என்னால் சரிப்படுத்த முடியும், அதுதான் என்னுடைய வேலை. ஒரு வருஷத்தில் நான் ஒரு ஆயிரம் பேர்த்த உற்பத்தி பண்ணுறேன் அப்படின்னா ஒரு பத்து வருஷத்தில் ஒரு பத்தாயிரம் பேர் ஆவாங்க. இந்த பத்தாயிரம் பேர் பத்து லட்சம் பேர்த்த உருவாக்குவாங்க. ஓகேங்களா? இன்னும் ஒரு இருபது ஆண்டு கழிச்சு என்ன ஆகும், சுற்றி இருக்கக்கூடிய இதெல்லாமே நம்மளுடைய இதாக இருக்கும். அப்போ உருவாக்கக்கூடிய விதை சரியாக இருந்தால் நாளை விருட்சம் கண்டிப்பாக சரியாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு நல்லா இருக்குது. அதுதான் எங்களுடைய பயணம். ஓகேங்களா? ஏன்னா இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய எல்லா நற்செயல்களும் ஒரு தாய் எப்படியோ அது போல தான் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. தாயை போல சேலை சொல்லுவாங்க, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை, தாயை போல பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஜோதிடத்தில் என்னுடைய மாணவர்களுக்கு ஒரு தாயாக இருந்து எது சரி எது தப்பு அப்படின்ற விஷயங்களை செஞ்சு நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அந்த தொழில் வந்து அப்படியே எல்லாருமே வந்து செய்வாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னை பொறுத்தவரையிலும் தர்மசாஸ்தாவுடைய இந்த இன்னைக்கு நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் கூட இன்னும் இலவசமாக நிறையா பண்ணணுன்ற எண்ணங்கள் இருக்குது. ஆனால் விஷயம் என்னன்னா, இலவசமாக கொடுத்தா மதிப்பு இருக்காதுங்க. உண்மை அதுதான். இப்போ என்னுடைய நிறைய பேத்துக்கு நான் கூப்பிட்டு சொல்லியிருக்கேன், கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் இதை பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க காதுலயே போட்டுக்க மாட்டாங்க. அதே ஒரு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு ஒரு மாதம் வெயிட் பண்ணி அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவங்கக்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடி போய் அதை செய்வாங்க. புரியுதுங்களா? அப்போ இங்கே என்ன இருக்குது அப்படின்னா, எங்கு தேவை இருக்கிறதோ அங்கு மட்டும்தான் நம்ம இறங்கி போய் செய்யணும். ஜோதிடம் என்று சொல்லணும்னா உங்கள்கிட்ட கேட்குறவங்ககிட்ட மட்டும்தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கேட்காதவங்ககிட்ட எக்காரணத்தை கொண்டு பேசாத, ஜோதிடம் சொல்லாத அப்படின்ற விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ ஜோதிடம் என்பது தெய்வ ரகசியம். தெய்வத்தை சரணாகதி அடைஞ்சால் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ சரணாகதி அடையக்கூடிய நிலை வரக்கூடிய காலங்களில் மட்டும் அவங்களுக்கு நீங்கள் அதை கொடுங்க. நீங்களே வாலியன்றா போய் கஷ்டப்படுற, உங்கள் அக்கா கஷ்டப்படுறாங்க, அப்படி அப்படி கிடையாது. அவங்களுக்கு இயல்பாகவே உங்களுக்கு தேடி வரணும். அந்த ஜோதிடத்து உங்களுக்கு மரியாதை கிடையாது, ஜோதிடத்துக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும், தெய்வத்துக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை வரக்கூடிய காலங்களில் நீங்கள் என்ன பண்ணலாம், அதை போய் செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் கிடைக்கும். ஓகேங்களா? ஜோதிடம் எல்லாமே வாழ்வியல் ரீதியாக தான் புதைக்கப்பட்டிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு ஒன்று முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க. கூட்டு குடும்பமாக இருந்த வரைக்கும் கூட்டு குடும்பமாக இருந்த வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னு நினச்சி பாருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, என்ன சண்டை போட்டாலும் அடுத்த செகண்ட் ஒன்றா பேசிக்குவாங்க, ஜாலியாக இருப்பாங்க, எல்லாரும் ஊட்டி பரிமாறி சாப்பிடுவாங்க, நிலாச்சோறு சாப்பிட்றதுலேருந்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? என்னைக்கு தனி குடித்தனமாக ஆச்சோ அன்னைக்கு தான் பிரச்சனை ஆரம்பம். பனிரெண்டு பாவங்கள் ஒன்றை ஒன்றொன்று சங்கிலி தொடர்புடையது இல்லையா? மூணே மூணு நட்சத்திரங்கள் தான் அதை கா பார்த்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்குது. என்ன நட்சத்திரம் அது? செவ்வாயோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம், குருவோடைய நட்சத்திரம், வேற எதுவுமே கிடையாது. செவ்வாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலையிலிருந்து பாதத்தில் வரக்கூடிய அத்தனை விதமான செயல்பாடுகளை அந்த புஷ் பண்றது, ரத்தத்தை என்ன பண்றாரு, ஸ்பீடு பண்றது. அப்ப இந்த பனிரெண்டு பாவம் இயங்கணும்னா செவ்வாய் இல்லாம இயங்க முடியாது இல்லையா? அந்த செவ்வாய் என்பது ஜீவன் காரணனான குருவோடன் சேர்ந்து ஜீவன காரணனான சனியுடன் சேர்ந்து இயங்கினால் மட்டும்தான் மனிதன் வாழ முடியும். அப்போ அதே தத்துவம் தான் இங்கே. இந்த பன்னிரெண்டு பாவத்துக்கும் பன்னிரெண்டு உறவுகள் இருக்கு. நமக்கு எல்லாத்துக்குமே உறவுகள் தெரியும், எல்லா உறவுகள்ன்ட்டு. அப்ப உறவுகள் ஒன்றாக இருக்கும் காலம் மட்டும் ஜாதகருக்கு எந்த பிரச்சனையும் என்ன ஆகல, வரல. அப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, எனக்கு வீடே அமையலை சார், நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன், எவ்வளவோ ஏமாந்துட்டேன் அப்படின்னா தாயை கவனிக்காதவனுக்கு வீடு அமையாது, நூறு சதவீதம் அமையாது. ஓகேங்களா? ஊர் ஃபுல்லாக கோயிலுக்கு கோயிலாக போயிட்டு இருப்போம், ஆனால் அம்மாவுக்கு சோறு போட மாட்டோம். ஓகேங்களா? ஊர் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் நல்லா கௌரவமாக பார்த்துவோம், அப்பாவை மதிக்க மாட்டோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்குள்ளேயே தவறுகள் இருக்கும். நானும் ஜோதிடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் உணர்ந்தேன். அப்போ என்னென்ன விஷயங்கள் அவர்களால் இந்த பிறவியில் உங்களுக்கு கஷ்டம்தான் அப்படின்னு விதி விதினா அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணுமே ஒழிய அவங்கள தவிர்க்க முடியாது. அதோட இயல்பு அப்படின்னு நினச்சிக்கணும். ஸோ ஜாதகம் சரியாக உங்களுக்கு பலனை கொடுக்கணும், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக நமக்கு தீரணும் அப்படின்னா முதல் செய்ய வேண்டிய விஷயம் உறவுகளை பேணுதல். கஷ்டமோ நஷ்டமோ உங்ககிட்ட இதுதான் இருக்குது, என்னால் இவ்வளோதான் முடியும் அப்படின்ற விஷயங்கள் அன்பா நாலு வார்த்தை, இதை மட்டும் நீங்கள் செய்து கொண்டு வாழ்க்கையில் நீங்கள் எல்லாருமே மிகப்பெரிய வந்து ஒவ்வொன்றையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த ஆப்பில் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இது வந்து கொடுத்துட்ருக்குறோம், நிறைய அப்டேட் வந்துட்டுருக்கு. இந்த ஆப் யாருக்காவது வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு என்ன தொடர்பு கொள்ளாதீங்க. இதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக தனியாக ஒரு நபர் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறார். அவர் பேர் வந்து சௌமியா. அவங்களை தொடர்பு கொண்டு இந்த ஆப் நீங்கள் வாங்கிக்கலாம். வந்து தனிப்பட்ட முறையிலையும் ஜாமக்கோல் மட்டும் வேணும், திருமண பொருத்தம் மட்டும் வேணும் அப்படின்னாலும் தனிப்பட்ட முறையிலையும் வாங்கிக்கலாம். இல்லை ஒட்டுக்கா நான் வந்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். அது உங்களுடைய இதுதான். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தா தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நீங்களும் வாழ்வில் உயர்ந்து மற்றவர்களையும் வாழ்வில் உயர்த்தி ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு மேன்மை புயர்வதற்கு எல்லாம் வல்ல வராகி அன்னை உங்களுக்கு துணை புரியும் என்று கூறி இந்த இனிமையான நேரத்தை இத்துடன் நிறைவு செய்கிறேன்.